டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் சுட்டெண்ணுக்கமைய இலங்கை அதன் உலகளாவிய தரவரிசையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளமை அண்மை ஆண்டுகளில் நாடு அடைந்த மிக உயரிய முன்னேற்றமாகும். ஊழல் சுட்டெண் என்பது உலகளாவிய ரீதியில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஊழல் தரவரிசை என்பதுடன் இது ஒவ்வொரு நாட்டிலும் அரசாங்க பிரிவுகளில் நிலவும் ஊழல் குறித்த பொதுமக்களின் கருத்தை மதிப்பிடுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை நூற்று இருபத்தி ஓராவது இடத்தில் காணப்பட்ட நிலையில் வரலாற்றில் மிகவும் மோசமான தரவரிசையை பதிவு செய்திருந்ததுடன் நூற்று எண்பது நாடுகளில் ஊழல் நிறைந்த முதல் மூன்று நாடுகளுக்குள் இலங்கையும் இடம் பிடித்திருந்தது. இந்த சுட்டெண்ணானது நூற்று எண்பத்தி இரண்டு நாடுகள் மற்றும் பிராந்தியங்களில் உள்ள அரசு துறைகளில் ஊழலை பூஜ்ஜியத்திலிருந்து நூறு வரை தரவரிசைப்படுத்துவதுடன் மிகவும் தூய்மையான இடம் வரை தரவரிசைப்படுத்தி காட்டுகின்றது. உலகளாவிய சராசரி மதிப்பெண் நூறுக்கு நாற்பத்தி இரண்டு என்பதுடன் இது ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த அளவாகும். நூற்று எண்பது நாடுகளில் மூன்றில் இரண்டு பங்குக்கு மேற்பட்ட நூற்று இருபத்தி இரண்டு நாடுகள் ஐம்பதுக்கும் குறைவான மதிப்பெண்களை பெற்றுள்ளதுடன் இது பல நாடுகள் ஊழலை கட்டுப்படுத்த தவறிவிட்டுள்ளமையையும் குறிக்கின்றது. டென்மார்க் எண்பத்தொன்பது மதிப்பெண்களுடன் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக பட்டியலில் முதலிடத்திலும், பின்லாந்து எண்பத்தெட்டு மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. எண்பத்து நான்கு மதிப்பெண்களுடன் சிங்கப்பூர் மூன்றாவது இடத்தில் உள்ளது. சிவில் சமூகம் கடுமையாக ஒடுக்கப்பட்டு நிலையற்றதாக காணப்படும் தெற்கு சூடான் மற்றும் சோமாலியா ஆகிய நாடுகள் ஒன்பது என்னும் மிக குறைந்த மதிப்பெண்ணுடனும் வெனிசுவேலா பத்து மதிப்பெண்களுடனும் காணப்படுகின்றன. இந்நிலையில் உலகளவில் ஊழல் மோசமடைந்து வருவதாகவும் தலைமைத்துவத்தின் வீழ்ச்சிகள் காரணமாக ஜனநாயக நாடுகளில் கூட ஊழல் அதிகரித்து வருவதாகவும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் சுட்டிக்காட்டுகின்றது.